கிட்ட அடிக்கட்டும். எக்கோ சிங்கம் ஹலோ ஹலோ
சிங்கம். ஹலோ ஹலோ
வருதுடா என் தம்பிய, கொடூரமா
வருதுடா என் தம்பிய கொடூரமா.
தென்பான் பான் கோயிலாக்காவா?
கோயிலாக்கா புருஷன் கூட படுத்து வீட்டுல போய் பார்த்துட்டு வரியா?
புருஷன் கூட படுத்து கிடக்கும் வீட்டுல போய் பார்த்துட்டு வரியா? உள்ளக்காவே இங்க நக்கிட்டு கிடக்கு, கோயிலாக்கா புடுங்க.
உள்ளக்காவே இங்க கோயிலாக்கா புடுங்க.
நான்
நான்
என்னப்பா அடே வர்றது விடுப்பா, அதுக்கு பாவம் வயிற்று பொழப்புக்காக வருதுங்க பொம்பளை பிள்ளையே.
என்னப்பா? பொம்பளை பிள்ளைய
தம்பி அலசி விட்டுக்கிட்டாரு இவன்.
தம்பி
அடிச்சாட்டா அண்டர் பெல்ட்.
தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமாநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
பாண்டி ராமாநாடு நம்ம தேசபிதா.
இந்த உலகம் உள்ளவரை ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களை என் தமிழ் உறவு மட்டும் என்னாலும் மறக்க மாட்டோம்.
இந்த உலகம் உள்ளவரை ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களை என் தமிழ் உறவு மட்டும் என்னாலும் மறக்க மாட்டோம்.
அப்துல் கலாம் புகழ் ஓங்குக, வாழ்க தமிழினம்.
அப்துல் கலாம் புகழ் ஓங்குக, வாழ்க தமிழினம்.
ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.
அப்துல் கலாம் ஜெய்ஹிந்த் சொன்னேன் தம்பி. யாப்பா அவனை வர சொன்னா அவன் வரேன் தம்பி. கிருஷ்ணன் ஆட்டோ சார்பாக ஐநூத்தி ஒன்று. நன்றி நன்றி அண்ணே. அதனைத் தொடர்ந்து கலைவாணன் ஜெயந்தி முத்துப்பாண்டி இருநூத்தி ஒன்று. கலைவாணன் ஜெயந்தி குடும்பத்தார் சார்பாக அன்பாலயத்துக்காக ஆயிரத்தி ஒன்று. நன்றி அருமை உறவுகளே. இந்த சின்ன பையன் முதல்ல பேசிட்டே இருக்கும்போது இந்த தம்பி யார் மயப்பா? அன்பழக மயன். அவங்க அம்மா வந்திருக்கீங்களா மேடம்?
இடியாப்பம்
சரி, நல்லா உங்க பிள்ளை அறிவு சார்ந்த பேசுறேன். டெய்லி போன் விட்டா ஹார்லிக்ஸ் கொடுங்க மேடம். என்னையும் கோத்தா சொல்றான் அவன். என்ன பிள்ளை வளர்த்துருக்க பொழப்புலன்னு இடியப்பம் சொல்றான், கப்ளிங் சொல்றான் அவன். சீக்கிரம் உனக்கு மருமகளை கொண்டு வந்துருவான். ஓம் புத்ருகம் சுவாகம். அலங்காநல்லூர்ல இருந்து ஒரு ஐயர், பெருங்கொண்ட ஒரு குருக்கள், அலங்காநல்லூர் ஐயர். டெய்லி யூடியூப்ல பார்த்திருப்பீங்க, நான் சொல்லுவேன். ஸ்ரீதர் ஐயர் அலங்காநல்லூர்ல இருந்து நம்ம ஊரை பார்க்கறதுக்காக இங்க வந்திருக்கிறார். நன்றி நன்றி ஐயா. அண்ணா வணக்கண்ணா, நமஸ்காரம் அண்ணா. எப்பத்தேன் யாக வளர்ப்பீங்க? டெய்லி வேலை ஒரு ஊர்ல வளர்க்குறியே, வீட்டுல எப்ப வளர்ப்பீள்?
சுபஸ்து.
அந்த தம்பியை மட்டும் இங்க ஏத்தி விடுப்பா. ஐயாப்பா கொஞ்சம் வாங்கடி தங்கம், குட்டியை ரொட்டி தாங்க. சுச்சு சுச்சு. எங்க ஐயா குட்டி யாரோ, எங்க ஐயா சாமி யாரு? இங்க வாங்க. இடியப்பம்னு சொன்னீங்கடா வெண்ணமேனே. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா என்னடா செஞ்சாரு? அருமை அருமை. ஒருத்தன் ராக்கெட்டு, ஒருத்தன் புசுவானா, இவன் தர சக்கனா, அவன் சீனி வெடி. அப்துல் கலாம் ஐயா என்ன செஞ்சார்?
கிணத்தோடி போட்டாரு.
அதே ஏவுகணை என்றியா ஏவி விட்டன. அது யாரு பன்னெண்டு மணின்னு சொல்றது? இந்த நாடகத்துல ஒரு கதையும் கிடையாது. இங்க வாப்பு, கொஞ்சம் வா, வெதர் அலசுவான், உள்ள வா, சுடு தண்ணி காய போடுங்க, இங்க வா. எப்பாய், இந்த நாடகத்துல ஒரு கதை கதையும் கிடையாது. பப்புன்னு நான் உள்ள போன உடனே ரெண்டு லேடிஸ் வருவாங்க, அவங்க நல்லா பண்ணுவாங்க. அவ பண்றதை பார்த்துட்டு போய் அங்கிட்டு போய் அடிச்சு விட்டு போயிட்டே இரு.
சேது செத்துட்டான்டா.
இந்த நாடகத்துல நீ பாட்டுக்கு தூக்க வச்சுல வள்ளியை வர சொல்லி நாரதை வர சொன்னா நான் தான் வருவேன். பிஆர்சி கண்டக்டர் மாதிரி போயிட்டு போயிட்டு வருவேன். இவங்க நாலு பேரும் இங்கனே உட்காந்துருப்பா, தாயத்து விற்கிற ஆளுங்க.
ரே ரே ரே.
அவ்வளவுதான். நான் போனதுக்கு அப்புறம் டான்ஸ் வரேன். டான்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நான் வருவேன். அந்த பிள்ளை லேஸ் வாசா தொடுவேன், கொஞ்சம் கிளுகிழுப்பு உண்டாக்குவேன். அதுக்கப்புறம் உள்ள போயிட்டு கோடா இங்கே வருவேன். நாடகம் மூணு மணிக்கெல்லாம் அந்த லைட்லாம் ஆஃப் பண்ணி செட்டை கழட்டிடணும். மூணு மணி தான் அந்த நாடகம். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா என்ன செய்தார் என்றால், உலக நாட்டுக்கே பயங்காட்டி தன்னுடைய மொத்த அறிவை திறனையும் நமக்காக படைத்து விட்டு சென்ற ஒரு மகான் கூட சொல்லலாம் ஏவுகணை நாயகன். அதுல சில பேர் தெரியாம சொல்றீங்க, அப்துல் கலாம் என்ன செஞ்சாரு, வெடி வச்சாரு, ராக்கெட்டை விட்டாரு, அதெல்லாம் கிடையாது. ஆனா அப்துல் கலாம் ஐயா எப்படியோ பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி செத்துட்டார். அவர் நல்லா இருக்கணும், அவர் ஆத்மா சாந்தி அடையணும். இப்ப இருந்தாருன்னா அவரே ஊர்களை பூரா எழுதி வச்சு செத்துருவார். அவர் வந்து இந்த மேடையில பேசியிருப்பார், ரெண்டு பேரும் இருந்துச்சு இடியப்பம் இருப்பாங்க. அவர் இடியப்பம் என்றாலே என்ன என் மாணவ செல்வங்களே, மறுபடியும் படாக்குன்னு இருந்துச்சு அப்துல் கலாம் பயலுகிட்டா கொடூரம். அவர் மிரண்டு பாண்டா பயலுக பேண்டா இதுதான். ஏன்னா பள்ளிக்கூடம் படிக்க வேண்டும் என் அன்பு தம்பிகளா. படிக்கலைன்னா உன்னை பத்து பைசாவுக்கு மதிக்க மாட்டாங்க. பெத்த தாய் தகப்பனுக்கு ஒண்ணு சொல்றேன், ஆத்தாக்கா பாடத்தை கவனிங்க மேடம். தாய்மார்களே தகப்பன்மார்களே, பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து உங்க பிள்ளை ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய எனக்கு தெரியாது, அந்த பிள்ளைகளை நீங்க நன்றாக கவனித்து அதுகளை தினசரி அதுக என்ன செய்யுது நீங்க பார்க்காவிட்டால் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உங்க பிள்ளை உங்களுக்கு இல்லை, காலம் வேற மாதிரி போதும், என்னைய சொல்லக்கூடாது. இது பொம்பளை ஆளுகதான், இது திருந்த மாட்டேங்குதுல. வந்தவனே பையன் போய் போயிட்டு வந்தவனே எட்டாவது படிக்கிறேன், அவங்க அம்மாட்ட போய் அம்மா இது கண்டி கொடுமா நூடுல்ஸ் அது பண்ணு இது பண்ணோடனே அவங்க ஆத்தா பாக்குது, ஏலே நான் சீரியல் பார்க்கணும்டா, இந்த அம்மா செல்ல எடுத்துட்டு போய் மொட்டை மாடியில பொம்மை படம் பாருப்பா. அவன் போய் எட்டாவது படிக்கிறேன் போய் பார்க்கிறேன், உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, அவ அப்பக்காவுக்கு அத்தை தண்டி போச்சு. இது படமா? அறிவு சார்ந்த விஷயங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி ஒவ்வொரு பிள்ளைகளும் தாய் தகப்பன் எப்படி கஷ்டப்படுறாங்க, இந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு நம்ம ஏதாவது தாய் தகப்பனுக்கு சாதித்து காமிக்க நினைக்கிறதாயா பிள்ளை.
எப்படியும் டீ செலவு மட்டும் பன்னெண்டாயிரம் வந்துடணும். இறைச்சிரு. ஒரு பாட்டு பாடுவோமா?
பண்ணேன்.
ஹலோ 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 ஹலோ. வேணா மது பழக்கம்.
மது பழக்கம்.
எத்தனை பாட்டு படிச்சு எத்தனை மேடையில என்னென்ன விழிப்புணர்வா நாம் பாடினாலும் யாரும் திருந்தல.
எத்தனை பாட்டு படிச்சு எத்தனை மேடையில என்னென்ன விழிப்புணர்வா நாம் பாடினாலும் யாரும் திருந்தல.
நீங்க எத்தனை கோயிலுக்கு கயிறு கட்டி உங்க பொண்டாட்டி தலைமையில சத்தியம் பண்ணி உங்க பிள்ளைகளை போட்டு தாண்டினாலும் இந்த பாலா போன குடிய மறக்க முடியாது.
நீங்க எத்தனை கோயிலுக்கு கயிறு கட்டி உங்க பொண்டாட்டி தலைமையில சத்தியம் பண்ணி உங்க பிள்ளைகளை போட்டு தாண்டினாலும் இந்த பாலா போன குடிய மறக்க முடியாது.
மனக்கட்டுப்பாடு ஒண்ணுக்கே இந்த மதுவை நிறுத்த முடியும் அண்ணன் தம்பிகளா.
மனக்கட்டுப்பாடு ஒண்ணுக்கு இந்த மதுவை நிறுத்த முடியும் அண்ணன் தம்பிகளா.
வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம்,
வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம்,
வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம்.
வேணாம் மது பழக்கம், வேணாம் குடி பழக்கம்,
வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம்.
வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடல வேகுமே, நம்ம ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, நம்ம ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. நம்ம ஆசை மனைவி உள்ள நம்ம அப்பையாத்தா நம்ம நம்பி இருக்கிற இந்த ஜீவனெல்லாம் இந்த குடினால இன்னைக்கு தமிழ்நாட்டில
ஆசை மனைவி உள்ள அப்பயாத்தா நம்ம நம்பி இருக்கிற இந்த ஜீவனெல்லாம் இந்த குடினால இன்னைக்கு தமிழ்நாட்டுல
தமிழ்நாட்டுல
பல குடும்பம்
பல குடும்பம்
பல குடும்பம்
தெருவில் வாடுது.
தெருவில் வாடுது.
வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம்.
வேணாம் மது பழக்கம், வேணாம் உன்னை குடி பழக்கம், வீணா உடம்பு உடல் வேகுமே, உன் ஆசை மனைவி உள்ள வாடுவே, உன் ஆசை மனைவி உள்ளே அட தெரிவில் வாடு.
வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. ஓ ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுவே. ஓ ஆசை மனைவி உள்ளே அட தெருவில் வாடுவே.
பத்து வயசு உள்ள அந்த பிள்ளைக்கு குடும்ப கஷ்டம் என்ன தெரியும் அண்ணன் தம்பிகளா?
பத்து வயசு புள்ள அந்த பிள்ளைக்கு குடும்ப கஷ்டம் என்ன தெரியும் அண்ணன் தம்பிகளா?
பத்து வயசு உள்ள அந்த பிள்ளைக்கு குடும்ப கஷ்டம் என்ன தெரியும் ஏன் அண்ணன் தம்பிகளா?
பத்து வயசு உள்ள அந்த பிள்ளைக்கு குடும்ப கஷ்டம் என்ன தெரியும் அண்ணன் தம்பிகளா?
பத்து வயசு உள்ள பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு ஓச்சு வாங்கி தந்தியா,
பத்து வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு ஒத்து வாங்கி தந்தியா,
பிளடி ராஸ்கல்.
கட்டை கிழிஞ்சு ஓச்சு வாங்கி தந்தையா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாய்.
சட்டை கிழிஞ்சு ஒத்து வாங்கி தந்தையா, டாஸ்மாக் கடகுடியத்தான் நீ மறந்தாயா, டாஸ்மாக் கடகுடியத்தான் நீ மறந்தாய்.
நமக்கு வேணா மது பழக்கம், வேணா முன்னே நமக்கு குடிப்பழக்கம்.
நமக்கு மது பழக்கம், முன்னே நமக்கு குடிப்பழக்கம்.
வேணா முன்னே நமக்கு குடி பழக்கம்.
ஏனா முன்னே நமக்கு குடி பழக்கம்.
நூறு ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் இருந்தா குடும்பத்துக்கு சாப்பாட்டுக்கு அரிசி வாங்கலாம்.
நூறு ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் இருந்தா குடும்பத்துக்கு சாப்பாட்டுக்கு அரிசி வாங்கலாம்.
நூறு ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு நூறு நூறு ரூபாய் இருந்தா குடும்பத்துக்கு அரிசி வாங்கலாம்.
நூறு ரூபாய் இருந்தா
நூறு ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம். நீ நூத்தம்பது சேர்த்து வச்சு கோற்று வாங்குற, நீ நூத்தம்பது சேர்த்து வச்சு கோற்று வாங்குற. நமக்கு வேணா மது பழக்கம், வேணா இந்த பழம் போன குடி பழக்கம். பிறவி என்பது ஒரு தடவை தான், இனிமேல யாரும் பிறக்க போறதில்லை. பிறந்த பிறவிக்கு ஒரு அடையாளம், இன்னார் மையன் ஊருல இப்படி வாழ்ந்தான்னு பேர் இருக்கணும். அப்ப சேர்த்து வச்ச சொத்தை மயன் குடிச்சு அழிச்சு விட்டான். மாட்டியே. இதுவே ஆளுமா டோலுமா தாத்தா தாத்தா பொடி விடுனா பூரா கவட்டுக்குள்ள தட்டுவேன். அறிவு சார்ந்த பாடலுக்கு மேடையில இடமில்லை, அதனால் கசங்கன நோட்டீஸை விரிச்சு படிக்கிறேன். சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி ஒன்றியம் ஏ புரு கிராமத்திலே அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ வாழவந்தாளம்மன் திருக்கோவில் முளப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு இன்றைய தினம் ஏ புதூர் கிராமத்தார்கள் ஒன்றுபட்டு ஒரு மனதோடு என் தாயை வணங்கி இந்த நாடகத்தை நீங்கள் அமைத்தாலும் வெளியூர்லிருந்து வருகை தந்த என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேர் அன்போடு ஆசியோடு நடக்கக்கூடிய நாடகம் கதம்பம் காமிக் என்னும் நகைச்சுவை நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக ஏழு அடி உயரமும் எண்ணூத்தி ஒன்பது கிலோ எடையோடு வந்திருக்கிறார். புதுக்கோட்டையைச் சேர்ந்த அருண் அருண் அவர்கள் ஒரு நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
அருண்
பாசத்துக்குரிய அன்பு மாமா மானாமதுரை ஏ எஸ் ஆனந்தகுமார் அவருடைய சிசியனும் என்னுடைய மாணவனும் எனது அன்பு மாப்பிள்ளை காரியாபட்டி அருகாமல் உள்ள மாந்தோப்பு மண்ணின் மைந்தன் ஆனந்தராஜ் அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆடல் அரசி, அபிநய சுந்தரிகள், பாசத்துக்குரிய அருமை சகோதரி, எண்ணூறு புரோட்டா, முன்னூறு சப்பாத்தி, குன்னூறு பொரிகல்லை, மணப்பாறை அச்சுமுறுக்கு போன்றவற்றை மதம் பிடித்த குட்டியான மாதிரி தின்று தொலைப்பா.
என்னது
பெருங்கொண்ட பிரைத்தினி பைய மகள் கேட்டுறாமடா, அது வேற. எனது அன்பு அக்கா, நீ நல்லா இருக்கணும்.
எப்படி சமாளிக்கிறான் பாரு.
திருச்சி எக்ஸ்பிரஸ், எக்ஸ்பிரஸ் என்றாலே என்ன? ட்ரெயினா?
இல்லண்ணே, dance express.
Express, Trichy express Vijay அவர்கள் ஒரு நடன மங்கை. அதனைத் தொடர்ந்து ஆளு குட்டியா இருந்தாலும் விஜி விஜின்னு தவோம், நல்ல புகர் தான். என்ன செய்ய, அடுத்த முட்டாட்டி என்னடா செய்ய போறிய? புதுக்கோட்டையை சேர்ந்த ராணி ஸ்ரீ அவர்கள் மற்றொரு நடன மங்கையா நடிக்க காத்து கொண்டிருக்கார்.
ஆறுமுனிய கலையரசு பின்பாட்டு இசையமுது.
கலையரசு இசையமுது
எத்தனையோ பெட்டிக்கார உள்ள நீங்க தினசரி ஊர் ஊருக்கு நாடகம் பார்க்க போறீங்க, நீங்க பார்த்துருப்பீங்க.
பார்க்க போறிய பார்த்திருப்பிய, என்ன முடியுமோ பாடுவேன்.
இவன் தொண்டைக்கு என்ன முடியுமோ அதைத்தான் பாடுவேன். இதுல நாலு பேர் ஏற்றி விட்டு போயிட்டாங்க.
ஏற்றி விட்டு தேவா மாதிரி இருக்கு,
உங்க வாய்ஸ் தேவா மாதிரி இருக்கு, இவனை பிடிக்க முடியல. தேவா வாய்ஸ் அட நல்லா வாயில வந்துடும்.
வாயில வந்துடும்.
இந்த வாய்ஸ் உனக்கு தேவையான வாய்ஸ், நீ தேவா கிடையாது, காவேரி நகர் தேவா.
வாய் தேவா கிடையாது, காவேரி தேவா
என்ன சொல்றேனே உனக்கே புரியாது.
உனக்கே புரியாது.
புதுக்கோட்டை காவேரி நகரை சேர்ந்த என் அன்பு தம்பி, வெகுளியான வய, எந்த சண்டை சத்தத்துக்கும் போக மாட்டேன்.
சேர்ந்த தம்பி வய போக மாட்டேன்.
பைக்கில் போகும்போது எல்கேஜி போகிற வய கல்லை விட்டு எரிஞ்சதுக்கு எனக்கு போன் அடிக்கிறேன்.
எனக்கு போன் அடிக்கிறேன், அவனை அடிப்போம்
ஆள் சேர அவனை அடிப்போம். எல்கேஜி பயலுக்கு ஆள் சேர்த்தவன் இந்த பிரயத்தனி பையமே.
பையனே.
போடா பேப்ப.
ஆனால் எத்தனை
ஆனால் எத்தனை
ஏய் டீ தானே வாங்கிட்டு வர, வேற எதுவும் சரக்குது ஓட்டுறியா? ஏன் எங்கே வரும்போது பம்மிட்டு போற?
பம்மிட்டு போறேன்
கேமராவுக்கு மறைக்குமா கப்ளிங்கா?
கப்ளிங்க.
எனது அன்பு தம்பி எத்தனையோ பாட்டு பாடுவேன், ஆனால் பெற்ற தாயினுடைய பாடல் பாடுவதில் இவன் சிறந்தவன், இவன் ஒரு கெட்டிக்காரன்.
அன்பு தம்பி பாட்டு பாடுவேன், ஆனால் பாடுவதில் சிறந்தவன், கெட்டிக்காரன்.
என் அன்பு தம்பி, இப்ப கை தட்டக்கூடாது.
கைதட்டக்கூடாது.
பாட்டு பிடிச்சா தட்டுங்க, இல்லைன்னா அவனை கல்லை வெட்டி எறிங்க, குறுக்க விழுந்து சீமக்கல்ல விழுந்து ஓடட்டும்.
வந்து ஓடட்டும்.
புதுக்கோட்டை காவல் நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் ஆறுமுனியம் பின்பாடல்.
டிஆர் அவர்கள் ஆர் தம்பி
தம்பி பூரா பேரும் அப்படியே கைதட்டணும், அழுகணும், உருளணும், ஏதாவது செஞ்சு விடு.
கைதட்டணும், உருளணும், ஏதாவது செஞ்சு விடு.
சரிண்ணே, எல்லாரும் அழுகுற மாதிரி பாடணுமாண்ணே?
நீ அழுகிற?
எனக்கு பீலிங்கா இருக்குடா.
அதுக்கு இல்ல, சேரு போயிட்டு இதாயிருச்சு, தொடையை புடிச்சுக்கிருச்சு,
எப்படி கரெக்டா சொல்றேன்?
புடிச்சுக்கிருச்சு, முடியாம தெரியல.
நகல முடியாம திர்ற. அம்மா பாட்டு பாடு. எக்கோ என்ன என் தம்பி.
எக்கோ என்ன
Hello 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 hello. என்ன ரீசன்? ஹலோ
ஹலோ
அம்மா பாட்டு பாரு. ஓ சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாரு ஸ்டைலே, சிக்குவாலா சிக்குவாலா மயிலே,
கலக்குது பாரு சிக்குவாலா சிக்குவாலா மயிலே
ஓகே நாடி தூளே.
ஓகே நாடி
இன்னைக்கு செடிக்கு செடி நடுவே, செடிக்கு செடி நடுவே, என்ன பார்த்தா ஐயா நீ நாடகத்துக்கு வந்தியா கேதத்துக்கு வந்து
செடிக்கு செடி நடுவே செடிக்கு செடி நடுவே என்ன பார்த்தா ஐயா நீ நாடகத்துக்கு வந்தியா கேத்துக்கு
மயிறு மைனே சிக்குவாலா கம்பு கூட நக்குவாலா என்ன நீ மைக்க மைக்க குறைக்கிறியாப்பா?
மயிர் மைன சிக்குவாலா கம்பு கூட நக்குவாலா என்ன பாட்டு பாடுற நீ மைக்க மைக்க குறைக்கிறியாப்பா?
வாலி மேத்துனே வேலை அம்மா பாட்டு பாட சொன்னா என்னடா?
வாலி மேத்துனே. வேலை அம்மா பாட்டு பாட சொன்னா என்னடா?
பாருண்ணே பாருண்ணே.
ஆத்தா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதச்ச இடம் பாப்பதுக்கா. எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவான் அம்மா பட்ட கடனை நான் அடைக்க. ஆத்தா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தே உன்னை புதச்ச இடம் பாப்பதுக்கா. எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க.